Hi guys, welcome to Muppadai Training Academy. So hall ticket வந்துருச்சு, கூடவே பயமும் சேர்ந்து வரும். சொல்லுங்க பார்க்கலாம். ஸோ பயப்படலாங்க. என்ன மாதிரியான பயமா இருக்கணும்? ஐயோ எக்ஸாம்ல எவ்வளோ கட் ஆஃப் இருக்கும், ஐயோ எக்ஸாம்ல நம்ம எப்படி வந்து இந்த அடுத்த பிசிக்கல் கட்டத்துக்கு போக போறோம், இப்படிப்பட்ட பயமா இருக்கணும். அதை விட்டுட்டு ஹால் டிக்கெட் வந்துருச்சு சார், எனக்கு பயமா இருக்கு, படிச்சதெல்லாம் மறக்குது, படிச்சதெல்லாம் மறக்குது, படிச்சதெல்லாம் மறக்குது, இந்த மாதிரி சொல்லிட்டு இருந்தா என்ன? இவ்வளோ நாள் இதே மாதிரி சொல்லிட்டு இருக்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க. இப்போ நீ பயப்படுறதுனால பாவம் பையன் பயப்படுறான், ஒரு ரெண்டு நாள் கழிச்சு எக்ஸாம் வைக்கலாம், இல்ல ரெண்டு வாரம் கழிச்சு எக்ஸாம் வைக்கலாம்னு மாற போதா? இல்ல ஹால் டிக்கெட் தான் உடனே க்ளோஸ் ஆயிட்டு ஆ நம்ம இப்போ ஓப்பன் ஆக வேணாம், நம்ம வந்து இந்த பையன் எப்போ ரெடி ஆகிறானோ அப்போ ஓப்பன் ஆகிக்கலாம் ஓப்பன் ஆக போதா? ஒண்ணுமே கிடையாது. ஸோ இந்த வீடியோவை முழுசா பாருங்க, உங்க பயம் கண்டிப்பா போயிடும். இன்னைக்கு நான் சொல்ற விஷயத்தை நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா. ஸோ இப்போ கூட எனக்கு எந்த கமெண்ட்டும் போடாதீங்க. இன்னைக்கு நான் சொல்ற அந்த விஷயத்தை ட்ரை பண்ணிட்டு ஒரு கொஸ்டின் பேப்பர் அட்லீஸ்ட் ட்ரை பண்ணிட்டு எனக்கு வந்து ஈவினிங்க்கு மேல ஆமா சார் எனக்கு கொஞ்சம் பயம் போன மாதிரி ஃபீல் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுங்க, எனக்கு அது போதும். ஓகேவா? ஸோ அதுக்கு முன்னாடி எங்க இன்ஸ்டியூட் தரப்புல இருந்து ஒரு அறிவிப்பு என்ன வேணா என்னன்னு பாத்தீங்கன்னா, எங்க இன்ஸ்டியூட்ல பிசிக்கல் கிளாஸஸ் வந்து உன்னுடைய எக்ஸாம் முடிஞ்சு, அதாவது டிசம்பர் பத்து எக்ஸாம் முடிஞ்சு டிசம்பர் பதிமூணாம் தேதி பிசிக்கல் வகுப்புகள் வந்து துவங்குது. ஸோ பிசிக்கல் வகுப்புகளுக்கான கட்டணம் என்ன எல்லா விஷயத்தையுமே நான் அடுத்தடுத்த வீடியோஸ்ல நான் சொல்றேன். ஸோ வந்து பிசிக்கல்ல சேர விருப்பம் உள்ள நபர்கள் வந்து அட்மிஷன் போட்டுக்கலாம் டிசம்பர் பதிமூணுல இருந்து. ஓகேங்களா? ஸோ இந்த விஷயத்தை சொல்லிட்டு இப்ப நம்மளுடைய விஷயத்துக்கு வரலாம். பயம் முதல்ல நான் சொல்ல போற விஷயம் ரெண்டாவது, அதை வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கதையை சொல்லிட்டு போயிடுறேன். என்னன்னா, சிங்கமா இருங்க நான் சொல்றேன். சிங்கம் வந்து தனக்கு தேவையானதை ஒரு வேட்டை ஆடுச்சு அப்படின்னா அவர் அது வயிறு ரொம்ப வரையும் தான் சிங்கம் சாப்பிடும். சிங்கம் சாப்பிட்டுட்டு மாமிசமே எக்ஸ்ட்ரா இருந்தாலும் அதை கண்டுக்காம என்ன பண்ணிடுமா, போயிடுமா. ஓகேவா? அந்த மாமிசத்தை எடுத்து பதுக்கி வச்சுட்டு நைட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்லாம் இல்ல. வேட்டையாடும் போது அதுக்கு பசிக்கிற அந்த தேவையப்போ அந்த தேவையை உணர்ந்து அதை சாப்பிட்டுட்டு கிளம்பி போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி தேவையை உணர்ந்து படிச்சுன்னா கண்டிப்பா உன்னாலே படிக்க முடியும். வீணான கஷ்டத்தெல்லாம் என்ன பண்ணிக்க மாட்டேன், எடுத்துக்க மாட்டேன். சோ எப்படி சிங்கம் வந்து தேவையானதை மட்டும் கருத்துல கொண்டு அதை மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணி அடையுதோ, அந்த மாதிரி நீயும் உனக்கு வேலை வேணும்னா வேலையை மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணி அடைவ, தேவையில்லாத கஷ்டத்தெல்லாம் எடுத்துக்க மாட்டேன். ஐயோ எங்க வீட்டுல இப்படி கஷ்டப்படுறாங்களே, கஷ்டப்பட்டுட்டாங்க, இப்ப நீ அதை நினைச்சு ஃபீல் பண்றதுனால இந்த பத்து நாள்ல மாறிடுமானா கண்டிப்பா மாற போறது இல்ல. ஆனா அதை மாத்த வேண்டிய உனக்கு விஷயம் வந்து உன் கையில இருக்கு. இப்போ உன் குடும்ப கஷ்டத்தை நீ மாத்தலாம் நினைச்சா, எப்படி வேலையை வாங்கிட்டு அந்த வேலையை வாங்குறதுக்கு ட்ரை பண்ணு. ஐயோ எங்க வீட்டுல இன்னும் கஷ்டமாவே இருக்கு, எங்க வீட்டுல எனக்கு இப்படி இருக்கே அப்படின்னு நினைச்சிட்டே இருந்தா அந்த கஷ்டம் டிசம்பர் பத்தாம் தேதி கழிச்சும் தொடரும். அந்த கஷ்டம் தொடரணுமா முடியணுமான்றத முடிவு பண்ண வேண்டிய பொறுப்பு உன் கையில இருக்கும் பொழுது நீ அதை நினைச்சு வரி பண்ணிக்கிற. சோ இது நீ பண்ற பெரிய தப்பு. சோ பயந்து ஓடுற மானா இல்லாம, வேட்டைக்கு பயந்து ஓடுற மானா இல்லாம அதை துணிஞ்சு செய்யற சிங்கமா இரு, தேவையானதை மட்டும் அடைஞ்சிரு. சோ இந்த நேரத்துல தேவையில்லாத கான்சென்ட்ரேஷன்ஸை வைக்காத. சரிங்க சார், நீங்க ஏதோ சொல்ல வந்தீங்களா, அதை முதல்ல சொல்லுங்க, எனக்கு டைம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு கே சொல்றது என் காதுல விழுது.
ஸோ இந்த விஷயங்களை தான் நான் சொல்ல வந்தேன். ஆக்சுவலா ஒரு அஞ்சு கொஸ்டின் பேப்பரை நான் உனக்கு ரிவைஸ் பண்ண சொல்றேன். நீ இதை போய் எங்க தேடுறது, எதுல தேடுறதெல்லாம் ஒன்றும் கவலைப்படாத. T N U S R B website போனா அதுல ஆர்ச்சிவ்ஸ்னு ஒன்று இருக்கும். ஆர்ச்சிவ்ஸ், ஓகேவா? ஆர்ச்சிவ்ஸ்னு ஒன்று இருக்கும். இதுல போனீங்கனாலே பிசி ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ், அதாவது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் வரும். அதுல ஓபன் பண்ணினாலே எஸ்ஐனுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிடும். நான் சொல்றதெல்லாம் கவனிச்சுக்கோங்க. எஸ்ஐனுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் கிடைச்சிடும். கீழே ஆன்சர் கீ இருக்கும். ஓகேவா? ஒன்னும் வரி பண்ணிக்காதுங்க. கொஸ்டின் பேப்பர் இருக்கும், கொஸ்டின் பேப்பருக்கு கீழே ஆன்சர் கீ இருக்கும். அடுத்தது பிசினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொஸ்டின் பேப்பர் உனக்கு அதிலே இருக்கும். அடுத்தது எஸ்ஐ இது டிபார்ட்மெண்ட் கோட்டாது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் இருக்கும். நெக்ஸ்ட் தமிழ் தகுதி தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் இருக்கும். ஸோ இந்த நாலு கொஸ்டின் பேப்பரும் பி that means உன்னுடைய வெப்சைட் T N U S R B வெப்சைட்லேயே இருக்கும். எக்ஸ்ட்ரா நீ தேடி கூகுள்ல கண்டுபிடிக்க வேண்டியது எது மட்டும் தான், இப்போ நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர் மட்டும் தான். ஸோ இதை டவுன்லோட் பண்ணி வை. அட்லீஸ்ட் உனக்கு எல்லாமே வேணாம்னா கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிசி சாரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஐயோ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வெளியிட்டு இருந்தா மால் பிராக்டிஸ்மா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிசி கொஸ்டின் பேப்பரும் என்ன பண்ணிக்கோங்க, டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பரையும் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, உன் படிச்சதெல்லாம் மறந்துருச்சு மறந்துருச்சுன்னு தானே சொல்றேன். நான் ரிவிஷன் கிளாஸே சொன்னேன், எதுவுமே உன் மண்டையில மறக்கலாமா, எல்லாமே இருக்கு பாருங்க ஆன்சர் பண்றீங்கன்னு. அப்பயும் உனக்கு பயமா இருக்கா? இப்போ இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பரையும் இன்னைக்கு உட்காந்து அட்டன் பண்ணு. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு உன்னால முடிஞ்ச அளவுக்கு அட்டன் பண்ணு. கண்டிப்பா நீ படிச்சதெல்லாம் உன் மண்டை விட்டு எங்கேயும் போகலன்னு உனக்கே ப்ரூஃப் ஆகும். கண்டிப்பா ஓரளவுக்காவது அதில் இருக்கக்கூடிய ஆன்சர்ஸ் வந்து உன்னால கெஸ் பண்ண முடியும். அதாவது எண்பது கேள்வி இருக்கு எஸ்ஐ கொஸ்டின் பேப்பர்ல. நீ சைக்காலஜில அட்டன் பண்ண தேவையில்லை, எனக்கு வேண்டாம். நீ வந்து நான் சைக்காலஜி நம்ம கடைசியா வீடியோ போடுறோம்ல, அதுல பிராக்டிஸ் பண்ணிக்கோங்க. நீ வந்து வெறும் ஜிஎஸ் மட்டும் அட்டன் பண்ணு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல எண்பது கேள்வி இருந்துச்சுன்னா சாலிடா நீ அறுபதுக்கு மேல அடிச்சிடுவேன். எனக்கு ஞாபகம் இருக்கு, எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாற்பத்தஞ்சு கொஸ்டின் பிசி கொஸ்டின் அதை அட்டன் பண்ணு, கண்டிப்பா நாற்பதுக்கு மேல நீ அடிப்ப பாரு. ஸோ இந்த மாதிரி உனக்கு இந்த ரெண்டு கொஸ்டின் பேப்பரை பிராக்டிஸ் பண்ணு. பிராக்டிஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் வந்து சொல்லு, சார் எனக்கு பயம் எல்லாம் போயிடுச்சு, நான் நல்லபடியா தான் படிச்சிருக்கேன், எனக்கு அது எல்லாமே மைண்ட்ல இருக்கு, நான் பாருங்க டிசம்பர் பத்தாம் தேதி வந்து அந்த எக்ஸாம் எழுதிட்டு காக்கி யூனிஃபார்ம் போட்டு வந்து தான் சார் உங்களை பார்ப்பேன் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போக போறீங்க. அந்த வார்த்தைக்காக நான் காத்துட்டு இருக்கேன். ஓகேவா? ஸோ உன் வெற்றி உன் கையில் தான். பிசிக்கல்ல சந்திக்கலாம் வாங்க. ஓகேவா? சோ இது நான் வந்து இப்ப நான் சொல்லிட்டு போறதுக்கான அர்த்தம், இன்னைக்குல இருந்து நீ பயம்ன்றதே எடுத்துரு. இன்னும் ஒரு வாரம் தான் இருக்கு. வர ஞாயிறு இல்லாம அடுத்த ஞாயிறு எக்ஸாம் போய் உட்கார போற பையன் இப்படி பயந்துகிட்டு இருக்கலாமா? பயம்லாம் தூக்கி போட்டு படிக்கிறதுல கான்சென்ட்ரேட் பண்ணு. கண்டிப்பா வெற்றி உன்னை தேடி தான் வரும். இனிமே எனக்கு இன்ஸ்டாகிராம்ல வந்து எனக்கு பயமா இருக்கு கேமா இருக்குன்னு மெசேஜ் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் சொல்லி போயிட்டேன். ஓகேவா? ஸோ ஓகே, இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்தோட. நன்றி, வணக்கம்.